ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எளிய முறையில் இந்த விளக்கங்களை சொல்கிறேங்க நல்ல மனம் படைத்த அனைவருக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஏற்கனவே போட்ட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியான அமைப்பில் தாங்க இருக்குது இப்போ நீங்கள் சொன்ன பிறகு எனக்கு ஓரளவுக்கு மாற்றம் ஏற்பட்டுருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்டில் போடுறீங்க இல்லையா அதன் மூலமாக உங்களுக்கு நான் அடுத்த அடுத்த பதிவுகளை என்னால் முடிந்த அளவிற்கு எளிமையான விளக்கங்களை கொடுத்து இதற்கு மேல் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை போடுறேங்க கடக ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலங்களாக இருக்குது மாற்றங்கள் எத மாதிரியான மாற்றங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கிரக பலன்கள் நல்ல அமைப்பில் இருக்குதுங்க எல்லா விதத்திலும் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குங்க அதே போல் உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் தீருங்க புதிய வாய்ப்புகள் அத்தனையும் தேடி வர காலமாக இருக்குது இப்போ நீங்கள் எதை வேணாலும் செய்யலாம் ஆனால் புதிய வாய்ப்புகளும் தேடி வரும்பொழுது அந்த புதிய முயற்சிகளும் உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்குது பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க நிறைய உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலம் எதுன்னு பார்த்திங்கன்னா இதுதான் ஏன்னா கடகராசிக்காரர்கள் உழைச்சி உழைச்சி ஓடா தெரிஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கான பலன்கள் கிடைக்காமல் இருக்கும் அது உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு விரக்தியும் ஒரு வேதனையும் கொடுத்துருக்கலாம் எவ்வளோ செஞ்சாலும் நமக்கு உரியது எதுவுமே கிடைக்கலையே அப்படிங்கிற மன வருத்தம் இருந்துச்சு பார்த்திங்களா அது போகக்கூடிய பாக்கியம் இப்போதாங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கலாம் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் உழைப்புக்கேற்ற பதவி அது மாதிரியான அமைப்புகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இதுதாங்க பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பல சிக்கல்களும் இப்போ வந்து மாறுங்க எதிர்பாராத வகையில் வரக்கூடிய பண வரவுகள் இருக்குது இங்கேயா நீங்கள் ஏற்கனவே கொடுத்துட்டு வராதுன்னு இருந்தது இல்லை சொத்து பிரச்சனைகளில் உங்களுக்கு வராதுன்னு இருந்தது மற்றவங்க உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தடை பண்ண அனைத்து பணங்களும் இப்போ வந்துடுங்க இங்கேயா லாக் ஆகிருந்துச்சுன்னா அத்தனையும் இப்போ வருவதற்கான சரியான அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா இது முதலீடுகள் செய்வது இப்போ ஒரு நல்ல பலனும் கிடைக்கும் உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்றதில் முதலீடு பண்ணலாம் முயற்சி பண்ணி தொழிலை வந்து பெருசாக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க முதலீடுகள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குது அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய காலம் தாங்க இது திருமண தடையெல்லாம் நீங்க ஏற்கனவே வந்து திருமணம் வந்து நடைபெறாமல் இருக்கிற கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா சரியான அமைப்பு இருக்குதுங்க திருமண யோகம் உண்டாகக்கூடிய காலகட்டம் குழந்தைகளுடன் நீங்கள் வந்து இப்போ அன்போடு இருக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் ஏன்னா குழந்தைங்கக்கிட்ட இது நாள் வரைக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம் ஏதோ ஒரு வகையில் வந்து குழந்தைங்க உங்கள் பேச்சு கேட்கலன்னு கோவம் இருக்கும் இல்லை நீங்கள் அவங்கள கட்டுப்படுத்துகிறீங்கன்னு ஏதோ ஒரு பிரிவு இருந்தால் கூட இப்போ பிரிவுகள் எல்லாம் சேரக்கூடிய அமைப்பில் இருக்குதுங்க ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது இந்த காலகட்டம் நல்ல ஒரு தெளிவை உங்களுக்கு கொடுக்குதுங்க அதே போல் உறவுகளுடன் இருந்து வந்த கசப்புகளம் நீங்கக்கூடிய காலகட்டம் எத்தனையோ பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க நிறைய கஷ்டங்களை நீங்கள் தேவையில்லாம நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சேன் உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா சரியான அமைப்பு ஏற்படுதுங்க மனக்கசப்பு எல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம் இதுதாங்க நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதைகள் தீர்வதற்கான காலமும் இதுதாங்க தாங்க இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனை இருந்திருக்கும் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் அடிக்கடிக்கு ஹாஸ்பிட்டல் போற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்தது மருத்துவ செலவு அதிகமாச்சு இல்லைங்களா அதெல்லாம் குறைவதற்கான வாய்ப்புகள் இப்ப இருக்குதுங்க இப்ப உங்களுக்கு நிரந்தரமான ஒரு அமைப்பு இந்த காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது நல்ல ஒரு காலகட்டத்தில் தான் நீங்கள் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கீங்க இப்போ பார்த்தீங்கன்னா சூரியனும் உங்களுக்கு நல்ல இடத்துலேருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க இதனால் சமூகத்தில் உங்களுக்கு பல பேர் நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது யாராவது உங்களை தவறாக இது நாள் வரைக்கும் சித்தரிச்சு வச்சுருந்தா கூட அதெல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பாக மாறிடும் உங்கள் பேரில் தப்பாக சொல்லியிருந்து உங்களுக்கு ஒரு பிளாக் மார்க் இருந்தால் கூட அதெல்லாம் இல்ல நீங்க நல்லவங்க அப்படிங்கிற வழிவகை ஏற்படக்கூடிய காலம் இதுதாங்க தாங்க அதே போல் உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் இப்போ உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க அதனால மனசு ஒரு நிலையான அமைதியான நிலைக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு இந்த காலகட்டம் சந்திரன் நல்ல நிலையில் இருப்பதால மனசுக்குள்ள ஒரு உறுதியும் ஆரோக்கியமும் ஏற்படுங்க மன ஆரோக்கியம் உங்களுக்கு வாழ்க்கையின் பல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை தருது அதே போல் செவ்வாய் பகவானை பார்க்கும் பொழுது செவ்வாய் உங்களுக்கு முயற்சிகளத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஊக்க அளிக்கிறார் நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் அதற்கு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது நிலம் வாங்குறது வீடு வாங்குறது அதை போல் விஷயங்கள் உங்களுக்கு நல்ல லாபகரமான விஷயமாக மாறும் முதலீடு செய்கிறது ரெடியா இருக்கிறீங்கன்னா இதை மாதிரி விஷயங்களில் நீங்கள் முதலீடு செய்தால் உங்களுக்கு இந்த நேரமானது ஒரு அற்புதமான நேரம் புதன் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருக்காருங்க இதனால் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேச்சு திறமை எல்லாம் அதிகரிக்கும் இந்த பேச்சாலேயே வெல்லக்கூடிய ஆட்களாக மாறுவீங்க அதுவும் வியாபாரத்தெல்லாம் வந்து இருக்கிறவங்க வந்து சில விஷயங்கள் நீங்கள் பேசினாதான் சாதகமாக அமையும் அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருந்தாலோ இல்லை தேவையில்லாமல் பேசுனாலோ பிரச்சனை வரும் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சூழ்நிலை உங்களுக்கு சாதகமான பேச்சு திறன் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க எல்லா விதத்திலும் சிறப்பு பலனாக இருக்குதுங்க இது சொல்லப்போனா புதன் பகவான் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது மற்றவர்களுடன் அந்யோன்யம் ஏற்படும் புதன் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தாங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு அவர் உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை இந்த வழி மூலமாக ஏற்படுத்துகிறார் இது நாள் வரையில எப்படி இருந்தாலும் புதன் உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலையாக இருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் நல்ல அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க அவரும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் இதுவும் இவரும் உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான சூழ்நிலையை கொடுக்குறார் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் எல்லாமே சரியான வழிக்கு அவரே கொண்டு போயிடுவார் நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அதற்கு சரியான பலன்களை கொடுப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் அந்த முடிவு எல்லாமே வந்து சாதகமான பலனை கிடைக்கக்கூடியதாக இருக்கும் இப்போ நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் தொழிலாக இருந்தாலும் சரி திருமணமாக இருந்தாலும் சரி படிப்பு விஷயமாக இருந்தாலும் சரி இடம் வாங்கிறது வீடு கட்டுறது எதுவாக இருந்தாலும் இப்போ நீங்கள் ஒரு முடிவு பண்ணி செய்கிறீங்கன்னா அதை உங்களுக்கு ஏற்றார் போல சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு நல்ல ஒரு பலம் மிக்கவராக உங்களுக்கு வாழ்வாதாரத்தை சிறப்பு மிக்கவராக மாற்றி கொடுக்குறாரு நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான இந்த காலகட்டம் நிறைய இருக்குதுங்க அப்படி இல்லை எங்க வீட்ல நான் எந்த சுப நிகழ்ச்சியும் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் இல்லைன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கு ஏன்னா சுப நிகழ்ச்சிக்கு செல்றதே ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் அது உங்களுக்கு இப்போ ஒரு பலன் தரக்கூடியதா இருக்குங்க ஒரு நிம்மதியான ஒரு மாற்றம் நிதர்சனமான ஒரு மாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை குரு பகவான் கொடுத்துட்டு இருக்காருங்க நிறைய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய காலம் உறவுகள் தேடி வரக்கூடிய காலம் நண்பர்கள் தேடி வரக்கூடிய காலம் சுப நிகழ்ச்சிகள் உங்களை தேடி வரக்கூடிய காலம்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான பலனை உங்களுக்கு குரு பகவான் மூலமாக கடகராசிக்கு இப்போ கிடைக்குதுங்க சனி பகவான் தான் கொஞ்சம் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கிறார் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சனியாக மாறி இருக்கிறதுனால நிறைய வந்து வேலை சுமை அதிகமாக இருக்காமல் இருக்குது வேலை வலு ஏதோ ஒரு சூழ்நிலையில் மேலே கண்டினியூஸாக இருக்க மாதிரி இருக்கும் அதிகப்படியான டென்ஷன் ஆகக்கூடிய சூழ்நிலையாக இருக்குதுங்க தேவையில்லாமல் வந்து மனசு வந்து எதையோ பார்த்து ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது அந்த மாதிரியான ஒரு அமைப்பை இப்போ உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாரு அதே போல் வேலையெல்லாம் வந்து தடங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் இழுக்கிற மாதிரி இருக்கும் கொஞ்சம் உங்களுக்குள்ள டென்ஷன் ஆகிற மாதிரியான அமைப்பு இருக்குது ஒன்றும் இல்லைங்க இதெல்லாம் சரியாக போயிடும் நீங்கள் வந்து அவர் சோதனை தான் இது சனி பகவான் தரக்கூடிய சோதனையாக கூட நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் உங்களோட பொறுமையும் விடாமுயற்சியும் என்றைக்கும் உங்களை கைவிடாது அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும் உங்களோட பொறுமை ரொம்ப முக்கியம் செய்கிற வேலையெல்லாம் திருத்தமாக செய்கிறீங்கன்னும் பொழுது உங்களோட முயற்சி எல்லாம் பலன் தரக்கூடியதாக தான் இருக்கும் கொஞ்சம் நிதானமாக இருங்க ஏன்னா அதையும் கடந்துருவோம் நம்ம எவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்து வந்திருக்குறீங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ சூழ்ச்சி எவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ அவமானங்கள் எல்லாத்தையும் சந்தித்து அதில் இருந்து மீண்டு வந்ததை தான் நீங்கள் கடகராசு நிறைய இடங்களில் பிரச்சனையை சமாளிச்சிக்கிட்டே தான் இருக்கீங்க இன்னைய வரைக்கும் பார்க்கும் பொழுது சில சோதனைகளை தாங்கிக்கிட்டே தான் இருக்கீங்க உங்களுக்கு இது ஒன்று பெரிய பாரத்தை ஏற்படுத்தாது இருந்தாலும் வேலையெல்லாம் உடனடியாக நடக்காதுங்க ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் மனசுக்குள்ளே எப்போயும் ஒரு பதட்டம் இருக்கும் பயம் இருக்கும் ஏற்கனவே நமக்கு இதெல்லாம் நடந்துருச்சு மறுபடியும் நடந்தால் நம்ம என்ன பண்ணுவோன்ற ஒரு பதட்டமும் பயமும் இருந்துட்டு இருக்கு ஆனால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் சனி பகவானால் கிடையாது உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும் கொஞ்சம் ஒழுங்காக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணும் சின்னதாக ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் கூட அது உங்கள் ஒழுக்கினத்தை சொல்லிடுவாங்க உங்களை வந்து தவறாக க சொல்லக்கூடிய காலகட்டம் இது ஏன்னா உங்க பேரை கெடுக்கிறதுக்குன்னு ஒரு சில கூட்டம் இன்னமும் உங்க கூட இருந்துக்கிட்டு தான் இல்லைங்களா அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் என்றைக்கு கஷ்டப்படுவீங்க எப்ப நீங்க வந்து வருத்தப்படுவீங்கன்னு உங்களுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடாது அதனால் முடிந்த வரைக்கும் ஒழுக்கத்தில் ரொம்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் பொழுது நிதானமாக பேசணும் எதையாவது சின்னதாக பொழுது அது வேறு விதமான ஒரு வாய்ப்புகளுக்கு எடுத்துகிட்டு போயிடும் நீங்க சாதாரணமாக சொன்ன விஷயம் கூட அது பெரிய பலகீனத்தை ஏற்படுத்தும் உங்களுக்கு அது நீங்கள் தப்பாக சொல்லியிருக்க மாட்டீங்க ஆனால் புரிஞ்சுக்கிறவங்க அது தப்பாக புரிஞ்சிக்கிட்டாங்கன்னா அன்னையோ அந்த கொஞ்சம் காலகட்டம் உங்களுக்கு அதனாலேயே மன சங்கடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அதனால் கொஞ்சம் நிதானம் தேவைங்க ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காங்க நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க நல்ல ஒரு பலன்தாங்க சவால்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய காலத்தில் இருந்தாலும் அந்த சவால்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமானதாக மாறுதுங்க இப்போ பொழுது ராகு பகவான் உங்களுக்கு மனதில் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைன்னு பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து வெளியூர் போகிறது வெளிநாடு பயணங்கள் போகிறது ஊர் சுற்றுலாக்களுக்கு போகுது அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை கொடுக்குறார் பயணத்தை ஏற்படுத்துகிறார் பயணம் உங்களுக்கு பலமாக இருக்கக்கூடியதாக இருக்கார் சாதாரணமாக சும்மா போயிட்டு வர மாதிரி இல்லை அதன் மூலமாக உங்களுக்கு லாபத்தை ஈட்டித்தரக்கூடிய காலமாக இருக்குதுங்க வெளிநாட்டுக்கு செல்லக்கூடியவர்கள் வேலைக்காக வெளிநாட்டுக்கு போகணும்னு கடகராசிக்காரர்கள் நினைச்சிட்டு இருந்திங்கன்னா இப்போ அது உங்களுக்கு சாதகமான பலனை தருதுங்க வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய காலம் நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்குது சந்தோஷம் இருக்கக்கூடிய காலம் அதே போல் கேதுவால் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தின் மீது அதீத நாட்டம் ஏற்படக்கூடிய நா இந்த காலம் இது வந்து சிறப்பாக இருக்குங்க அதே போல் எல்லாத்தையும் யோசித்து செய்யக்கூடிய காலமாகவும் இருக்குது கேது பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாத்தையும் நிதானமாக யோசித்து சிந்தித்து சரியான முடிவுகளை எடுக்க அளவிற்கு உங்களுக்கு மனதில் தெளிவை கொடுக்குறார் ஆரோக்கியமான தெளிவை கொடுக்குறார் சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருதுங்க சிந்தனை எல்லாம் தெளிவாக இருக்கும் ஆழ்ந்த சிந்தனையில் நீங்கள் இருக்கும் பொழுது எல்லாமே பலம் மிக்கதாக மாறுதுங்க அதே போல் இது நாள் வரையிலும் போட்டியாக இருந்த அத்தனை பேரும் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடங்கி போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் தொழில் போட்டியாக இருந்தாலும் சரி வீட்டிலேயே கூட நிறைய போட்டியை சந்திச்சுட்டு தான் இருப்பீங்க கூட பிறந்தவங்க உடன் பிறந்தவர்களுடனாம் பல இடங்களில் சங்கடங்கள் இருந்திருக்கலாம் கடகராசிக்கு பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே குடும்பத்திலேயே பெரிய சங்கடங்களை சந்தித்தவங்க நீங்கள் தாங்க இந்த உறவுகள்னு சொல்லக்கூடிய அண்ணன் தம்பியாக இருக்கலாம் அக்கா தங்கச்சியாக இருக்கலாம் ரத்த பந்த உறவுகளாலேயே பெரும்பாலானவர் நீங்கள் வந்து பெரிய சிக்கல்களை எல்லாம் சந்தித்து வந்திருக்கிறீங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு பார்க்கும் பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட கொஞ்சம் அவங்கக்கிட்ட இருந்து விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் இல்லைனா அவங்க உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க இனி வந்து அவங்களால உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இல்லைங்க ஏன்னா எவ்வளோ சந்திச்சிட்டீங்க எவ்வளோ தூரம் ஒரு சிலவங்க கோர்ட்டு கேஸ் வரைக்கும்லாம் போனவங்க இருக்காங்க பஞ்சாயத்து பண்ணது தெருவில் நின்று சண்டை போட்டது அதை போல் அமைப்பெல்லாம் ஏற்பட்டு மன சங்கடங்கள்லாம் பெரிய மன உளைச்சலுக்குலாம் ஆயல் ஆகிருக்கீங்க இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் மாறும் காலம் எப்பயுமே ஒரு மருந்து தாங்க எல்லாருக்கும் காலம் மட்டும்தாங்க மருந்தாக செயல்படும் ஏன்னா ஒரு நாள் நடந்த பிரச்சனையை நமக்கு அதை சரி பண்ணுறதுக்கு எவ்வளோ காலம் எடுக்குன்னு அந்த காலத்துக்கு தான் தெரியும் அதை போல் உங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கு எல்லாம் முடிவு வந்து எளிமையாக கிடச்சிருங்க சில வழிவகை ஏற்படும் தெளிவான எண்ணங்கள் ஏற்படும் சிந்தனை தெளிவு கிடைக்கும் உங்களுக்கும் மனசுக்குள்ளே இருந்து வந்த இது நாள் வரையில் இருந்து வந்த கோபங்கள் சில பழி வாங்கணுன்ற எண்ணங்கள்லாம் கூட உங்களுக்கு வந்திருக்கும் ஏன்னா அவ்வளோ அனுபவிச்சிருக்கிறீங்க அவ்வளோ பிரச்சனையை அனுபவிச்சிட்டீங்க அப்போ கோவம் வரதான் செய்யும் நாமளும் மனுஷங்க தானே அப்படிங்கிறதுனால சில நேரங்களில் நீங்கள் வந்து ஏன் நாம் திருப்பி இவங்களெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனைலாம் வந்திருக்கோம் இல்லைங்களா அதெல்லாம் இப்போ மாறும் சரிப்போ அவ்வளோதான் நீங்கள் உங்களோட புத்தி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சில இடங்களில் விட்டு கொடுத்து உங்களுடைய நிலைப்பாட்டை நீங்கள் சரியாக நிறுத்திக்கொள்ளும் நேரம் இது சில நேரங்களில் உங்களோட விட்டுக் கொடுத்தவங்க கெட்டு போக மாட்டாங்கன்ற மாதிரி உங்களுடைய விட்டுக்கொடுத்த கொடுத்த குணங்கள் எல்லாம் நல்ல குணங்களாக மாறி நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய காலமும் இதுதாங்க எல்லாம் சரியாதாங்க இருக்கு இறைவனோட அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக இருக்கக்கூடிய காலகட்டம் ஒன்றும் இல்லைங்க முருகன் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலனை தருதுங்க கடகராசியை பொறுத்தவரையும் முருகன் வழிபாடு நல்ல ஒரு மாற்றம் விநாயகர் வழிபாடு அதோட பெரும்பாலும் நல்ல ஒரு மாற்றம் நீங்கள் ஒன்றும் கிடையாது சனி பகவானுக்கு மட்டும் சனிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து காக்காய்க்கு அன்னம் வச்சாலும் சரி இல்லை சனிக்கிழமைகளில் நீங்கள் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு தீபம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவீங்க ரொம்ப மாற்றம் ஏற்படும் இந்த காரிய தடையெல்லாம் நீங்கிடும் திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும் உங்க பேர்ல இருந்து வந்த அசிங்கமான கெட்ட பேரெல்லாம் நீங்கிடும் எல்லா விதத்திலும் நன்மைகள் ஏற்படக்கூடிய மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் தாங்க இது இது அற்புதமான காலகட்டம் இதை நீங்க சரியா கையாண்டுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய அனுகிரகம் எல்லா விதத்திலும் மாறுதலாக இருக்குதுங்க இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறங்க ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்